அதிசயம். சுயநலம் அறியாத சொக்க தங்கம் அம்மா. அம்மா குறித்து கவிதை பாட எஸ் ஆர் எம் பொறியியல் கல்லூரியின் மாணவர் கவிஞர் மு. ராமமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அம்மாவை பற்றி கவிதை எழுத சொன்னார்கள். எழுத எழுத தாளும் எழுதுகோலும் தீர்ந்து கொண்டே போனது. அணிந்துரை இல்லாத புத்தகமா? உங்களை பற்றி வாழ்த்துரை இல்லாத என் கவிதையா? முதல் முதலாக கருநாகரசன் ஐயா அவர்கள். ஐயா, நீங்களும் தாய் தான். நீங்கள் தாய்ப்பால் ஊட்டும் தாய் அல்ல, தமிழ்பால் ஊட்டும் தாய். கருவறை இல்லாத ஆண் தாய். அடுத்ததாக மதியழகன் ஐயா அவர்கள். ஆரம்பத்தில் சொன்னீர்கள் படபடப்பாய் இருக்கிறது என்று. ஐயா, ஆசிரியரே தேர்வுக்கு பயப்படலாமா? மன்னரே போருக்கு பயப்படலாமா? தைரிய தொட்டில் நீங்கள் நீங்களே பயந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? அடுத்ததாக ஜெயகணேஷ் ஐயா அவர்கள். ஐயா, மற்றவர்களெல்லாம் கவிதை பாடினால் அவர்கள் மணக்குவார்கள், ஆனால் உங்களை பற்றி கவிதை பாடினால் இதுதான் கவிதையே மணக்கிறது. அடுத்ததாக ஜெகத் ரச்சன் ஐயா அவர்களுக்கு. ஐயா, தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும். நீங்கள் எட்டு அடி பாய்ந்தீர்கள், உங்கள் மாணவன் நான் பதினாறு அடி பாய்ந்தீர்கள். புரியவில்லையா? நீங்கள் ஐந்து மில்லி ஐஸ் வைத்தீர்கள், நான் பத்து மில்லி ஐஸ் வைத்திருக்கோம். அடுத்ததாக எனது பால பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு. ஐயா, உங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கலாம், நீங்கள் இப்போதும் காதலித்துக் கொண்டேதான் இருக்கிறீர்கள். கவிதைகளையும் கவிஞர்களையும் கவிதைக்கு வருகிறேன். நான் நாத்திகவாதியே, நான் வணங்கும் கடவுள் அம்மா. நான் நாத்திகவாதியே, நான் வணங்கும் கடவுள் அம்மா. கற்பூரம் பெருமை கொள்ளும். கடவுளுக்கு தீபாரதனை காட்டும் போது அல்ல, அன்னைக்கு ஆரத்தி எடுக்கும் போது. கோயில் கருவறை சாமி கற்பூரம் காட்டினால் மகிழும். கோயில் கருவறை சாமி கற்பூரம் காட்டினால் மகிழும். நம்மை கருவறை சுமந்த சாமிக்கு நம் வாழ்க்கை கற்பூரமாய் பிரகாசித்தால் மகிழும். இந்த உலகில் நம்மை உதைக்க பல பேர் காத்திருப்பர். கருவில் இருக்கும் போதே நாம் உதைக்காக காத்திருந்தவர் யார் என்றால் அம்மா மட்டுமே. மனிதன் ஆறு மாதத்துக்கு ஒரு முறையே ரத்தம் தரணும், இது மருத்துவம். நீயோ ஆறு மாத காலம் கொடுத்தாயே, இதுவே தாயின் மகத்துவம். நான் மேடை பேச்சாளன், நான் மேடை பேச்சாளன். ஆயிரம் பொன்னாடைகள் என் மீது விழலாம், இவை என் தாயின் முந்தானைக்கு ஈடாகுமா?
நான் மேடை பேச்சாளர், ஆயிரம் பொன்னாடைகள் என் மீது விழலாம், இவை என் தாயின் முந்தானைக்கு ஈடாகுமா? விளையாட்டு வீரர்களே, நீங்கள் ஆற்றலுக்கு ஈராயிரம் குளுக்கோஸ் நீர் குடிக்கலாம். நீங்கள் ஆற்றலுக்கு ஈராயிரம் குளுக்கோஸ் நீர் குடிக்கலாம், இவை உங்களது தாய்ப்பாலுக்கு இணையாகுமா? பாடகர்களே, நீங்கள் மெல்லிசை மன்னராகலாம். பாடகர்களே, நீங்கள் மெல்லிசை மன்னராகலாம். நீங்கள் பாடிய முதல் அபூர்வ ராகம் அம்மா என்னும் மெல்லிசையே. நீங்கள் பாடிய முதல் அபூர்வ ராகம் அம்மா என்னும் மெல்லிசையே. நிலா என்னிடம் சொன்னது ஒரு நாள், உன் தாய் உனக்கு சோறூட்டிய காலமெல்லாம் எனக்கு ஏப்ரல் ஒன்று. உலக ஏமாறுகள் தினம் அல்லவா? ஏமாற்றிதானே அன்னை சோறூட்டுகிறார். நீ சோறை துப்பிய காலம் எல்லாம் உன் தாய்க்கு உண்ணாவிரத நாள் என்று. நீ சோறை துப்பிய காலம் எல்லாம் உன் தாய்க்கு உண்ணாவிரத நாள் என்று. குடும்பத்துக்குள் சண்டை, எல்லோரும் கருப்பு கொடி காட்டுவர், தாய்தான் சமாதானத்துக்கு வெள்ளை கொடி காட்டுவார். குடும்பத்துக்குள் சண்டை, எல்லோரும் கருப்பு கொடி காட்டுவர், தாய்தான் சமாதானத்துக்கு வெள்ளை கொடி காட்டுவார். சில வீடுகளில் அப்பா இந்தியா, மகன் பாகிஸ்தான். சமாதானப்புறவாக தாய் இல்லையே நாட்டை போலவே வீடும் பிரிந்து போயிருக்கும். அம்மாவுக்கும் உறவுகளுக்கு வாக்களிக்கும் காலம் வரும். மகன் முக்கியமா கணவர் முக்கியமா? சில சமயங்களில் அப்போது தாய் கள்ள வாக்கை அளிப்பார், நல்ல வாக்கை அளிக்க மாட்டார். மருத்துவர்களே மயங்க வைக்கும் பேண்டேஜ் அருவாளால் அறுத்து கொண்ட போது தாய் தரும் சேலை துணியே. கருவறை இருட்டறை அல்ல, கருவறை இருட்டறை அல்ல, அம்மாவின் உள்ளுறுப்புகளை பத்து மாத காலமே படிக்க முடிந்த நூலகம். அம்மாவின் உள்ளுறுப்புகளை பத்து மாத காலமே படிக்க முடிந்த நூலகம். அந்நூலகத்தில் இருந்து நாம் திருடி வரும் புத்தகமே தொப்புளும் தொப்புள் குடியும். சூடு கண்ட பூனை அடுப்படி அண்டாது. அம்மாவின் கைப்பக்குவம் கண்ட மனம் அடுப்படி விட்டு போகாது. மற்ற பெண்கள் அழகாகுவர் காஞ்சிபுரப்பட்டு கட்டினால். காஞ்சிபுரப்பட்டு அழகாகும் அதை அம்மாக்கள் கட்டினால். உறவுகளுக்கு ஆஸ்கர் கொடுக்கும் போட்டி. மற்ற உறவுகள் ஆஸ்கர் பெறும்போது மகிழும், ஆஸ்கர் விருதே மகிழும் அது அன்னையிடம் போய் சேரும் போது. நாமெல்லாம் புத்தர் ஞானம் பெறும் போதி மரம் அம்மாவே. உழைப்பாளர் தினமன்று அம்மாக்களுக்கும் வாழ்த்து சொல்லுங்களே. உழைப்பாளர் தினமன்று அம்மாக்களுக்கும்.